பின்வரும் அணிகளுக்கு ஏறுபடி வடிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காண்க. ஓகே, ஸோ நம்ம வந்து நிறை ஏறுபடி வடிவம் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரோ எக்லான் ஃபார்ம். அதுக்கு நாம் நிறை செயலிகள் மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம். அது ஏன் அப்படிங்கிறது முந்தைய கணக்கிலே சொல்லியிருக்கிறோம். நம்ம நிறை செயலிகளை பயன்படுத்தி தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்து என்னென்னா வந்துட்டு இந்த மொத பிளேஸில் வந்து 1 இருந்தால் நல்லாயிருக்கும். இங்கே வந்து 1 இல்லை, 3 தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த ரோ ஃபுல்லாக நமக்கு 3 மடங்காக இருக்குதான்னு பார்த்தா அப்படியும் இல்லை. ஸோ அதனால் இந்த 3 வந்து மொத்தமாக ஒன்றாக்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த கடைசி ரோவில் வந்து என்னென்னா வந்து ஒரு -1 இருக்குது. ஸோ அதனால இந்த ரோவை தூக்கி இங்கே போட்டுடலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு சேஞ்ச் என்ன அப்படின்னா வந்து R3ஐயும் R1ஐயும் இடம் மாற்றுறோம். ஓகே, மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? -1 2 3 -2, அதுக்கப்புறம் 2 -5 1 4, அதுக்கப்புறம் 3 -8 5 2. ஓகே, கிடச்சிருச்சு. இப்போ நமக்கு இங்கே 1 கிடச்சிருச்சு. இப்போ இதை யூஸ் பண்ணி நாம் வந்து இந்த இரண்டையும் பூஜ்ஜியமாக மாற்ற போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும்? R2ல இருந்து R2வை, அதாவது R2 என்ன மாற்ற போகிறோம் அப்படின்னா இந்த R1 ரெண்டால பெருக்கி இதை கூட்ட போகிறோம். இங்கே ஆல்ரெடி -1 இருக்கிறதுனால நமக்கு இதை ரெண்டால பெருக்கும் போது -2 ஆயிரும். இதோட கூட்டும் போது 0 ஆயிரும். So R2 plus 2 times R1. அதே போல் இந்த மூணையும் நம்ம வந்து பூஜ்ஜியமாக்கிடலாம் ஈஸியாக. So R3 implies R3 plus 3 times R1. Okay, இப்போ நம்ம வந்து செயலி செய்யலாம். இம்ப்ளைஸ் நமக்கு இங்கே முதல் நிறைய அப்படியே வச்சுக்கலாம். ஸோ -1 2 3 -2. ஓகே, இப்போ நாம் வந்து இதை ரெண்டால் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா -2. ஸோ -2 + 2 0. ஸோ இங்கே ரெண்டால் பெருக்கும் போது நமக்கு என்னது? 4. 4 - 5ங்கிறது நமக்கு -1. அதுக்கப்புறம் இது ரெண்டால் பெருக்கும் போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கும் அப்படின்னா வந்து 6 கிடைச்சிருக்கும். ஓகே, 6 + 1 7. ஓகே, இது ரெண்டால பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்கும்? -4 கிடைச்சிருக்கும். ஸோ இங்கே 4 இருக்குது. 4 - 4 நமக்கு 0. ஓகே, அதுக்கப்புறம் இந்த உறுப்பு இதை 3ஆல பெருக்கும்போது -3 + 3 0. இதை 3ஆல பெருக்கும்போது 6, இங்கே -8, அப்போ -2. அதுக்கப்புறம் இதை 3ஆல பெருக்கும்போது மும்மூணா 9, 9 + 5 அப்படிங்கும்போது 14. ஓகே, இதை 3ஆல பெருக்கும்போது -6, -6 + 2, -6 + 2 அப்படிங்கும்போது என்னது -4. ஓகே, இப்போ நாம இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியமாக்கலாம். இங்க வந்து என்னது -1 இருக்குது. ஸோ இது ரெண்டால பெருக்கி இதோட கூட்டிட்டோம் அப்படின்னா இந்த உறுப்பு வந்து பூஜ்ஜியமா மாறிடும். ஸோ இப்போ நம்ம வந்து அதை தான் செய்ய போறோம். என்ன பண்றோம் அப்படின்னா வந்து R3 transformed into R3 minus 2 times R2. Okay, இப்போ வந்து அதை தான் செய்ய போகிறோம். செய்யும்போது நமக்கு என்ன கிடைச்சிக்குது அப்படின்னா முதல் ரோவும் ரெண்டாவது ரோவும் நமக்கு எந்த சேஞ்சும் இல்லை, அதனால அப்படியே எழுதிக்கலாம். -1 2 3 -2, அதுக்கப்புறம் 0 -1 7 0. ஓகே, R3 இங்கே 0 தான் இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, இதை ரெண்டால பெருக்கணும்னா -2, இதுல இருந்து இதை கழிச்சோம் அப்படின்னா 0. இதை ரெண்டால பெருக்கணும்னா 14, 14ல இருந்து 14 கழிச்சோம்னா இது 0. ஓகே, இது ரெண்டால பெருக்கணும்னா 0, -4 -0 -4. ஸோ நம்மளால இதுக்கு மேல எதுவுமே செய்ய முடியாது. என்ன காரணம் அப்படின்னா வந்து இந்த உறுப்புல வந்து என்னது இங்க வந்து 0 இருக்குது, அது போக மீதி இங்க 2 உறுப்புகள் இருக்குது. இங்க வந்து என்னது ஒரு உறுப்புல நம்ம மாட்டிக்கிட்டோம். ஸோ அப்போ வந்து பூஜ்ஜியமற்ற நிறைகளின் எண்ணிக்கை அப்படின்னா 1 2 3. ஆகவே அணித்தரம் வந்து என்னது 3ஆகத்தான் இருக்கும். ஓகே, ஸோ அணியின் தரம் வந்து 3. ஸோ அதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இதுதான் வந்து நிறை ஏறு படிவத்தை பயன்படுத்தி அணித்தரம் காணும் முறை. ஓகே.